கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் Muthukumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அமைச்சரவையில் நிறைவேற்றி அனுப்பப்படுகின்ற மசோதா குறித்து அண்மையில் வந்து கோர்ட் வந்து ஒரு கால நிர்ணயத்தை உச்ச நீ குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் வந்து நிர்ணயிச்சிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா ஒரு மூணு மாசத்துக்குள்ள வந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கான உங்களுடைய பதிலை கொடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இதனை எதிர்த்து குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து ஒரு பதினாலு கேள்விகளை வந்து முன் வச்சு விளக்கம் கேட்டிருக்காங்க. இந்த இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கேள்வின்னு சொல்லப்படுது. அதில் உண்மையிலே பதினாறு கேள்வி இருக்கான்னா பதினாலு கேள்வி இல்லை. ஒரு அந்த எல்லா கேள்வியும் ஒரு நாலு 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 வரி நாலு கேள்வியா அல்லது ஐந்து கேள்வியா அடக்கிடலாம். அப்படி அடக்கக்கூடிய நாலு கேள்வியா ஐந்து கேள்வியா அடக்கக்கூடிய கேள்விகளை பதினான்கு கேள்வியாக பூதகரமாக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இன்னைக்கு வந்து droupadi murmu மூலமாக
குடியரசு ஒரு பரபரப்புக்காக
droupadi murmu மூலமாக இன்னைக்கு modi அரசு, ஜெகதீப் தன்கர் கூட சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உச்சநீதிமன்றத்தை கண்டித்து பேசியிருந்தார். எங்கள் அதிகாரத்தில் தலையிடுவதா அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அப்போ ஆளுநரும் ஜெகதீப் தன்கரும் அடிக்கடி சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறாங்க. சமீபத்தில் ஊட்டியில் கூட ஒரு நிகழ்வு, ஆளுநர்கள் வேந்தர்களெல்லாம் வர சொல்லி துணைவேந்தர்களெல்லாம் வர சொல்லி நடத்தக்கூடிய நிகழ்வு இருந்துச்சு பார்த்தீங்கன்னா.
அசிங்கப்பட்டிருந்தாரு.
ஆமாம், அவமானப்பட்டு போனார். ஜெகதீப் தன்கரும் அவமானப்பட்டு போனார், ஆளுநரும் அவமானப்பட்டு போனார். இவர்களுடைய அவமானத்தை எல்லாம் மீண்டும் சரி கட்டுவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, இப்படி ஒரு ஐந்து கேள்வி ஐந்து ஒரு ஐந்து கேள்வி ஒரு சின்ன ஒரு கேள்வி எழுப்ப வேண்டிய இடத்துல பதினாலு கேள்வி கேட்டு அதை ஒரு பூதகரமாக ஆக்கியிருக்காங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் அதுக்கு ஒரு அரசியல் அமைப்பு குழு அமைச்சு அதுக்கு பதில் பதில் அளிப்பதாக சொல்லியிருக்காங்க. நான் அதில் ஒரு ரெண்டு மூணு கேள்வியை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். அந்த கேள்விகளே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருத்தமற்றது. இன்னும் சொல்ல போனால் அதை எப்படி சொல்லணும்னா, இப்போ ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பறிக்கும் விதமாக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கடந்த எட்டாம் தேதி ஏப்ரல் எட்டில் அறிவிச்சிருந்தாங்க. அந்த செய்தி ஊடகங்கள் வந்துருந்துச்சு. அதில் வந்து மிகப்பெரிய ஒரு அவமானத்தை சந்திச்சாங்க. அப்போ ஆளுநர் அதிகாரத்தை இப்போ இப்போ என்ன மறுபடியும் என்ன செய்ய போறாங்கன்னா, மீண்டும் இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, எதிர்கட்சி, அதாவது பாஜகவுடைய அரசு இல்லை, கேரளாவிலையும் பாஜகவுடைய அரசு இல்லை, மேற்கு வங்கத்திலையும் பாஜகவுடைய அரசு இல்லை, கர்நாடகாவிலையும் பாஜக அரசு இல்லை, குறிப்பாக தெலுங்கு, அது ஆந்திரா, இப்படி எல்லா இடங்கள்லையுமே அது கூட்டணி கட்சி தான்.
தெலுங்கானால இல்ல, ஆந்திரால அவங்களோட கூட்டணி கட்சி.
அது எப்போனாலும் சிக்கல் ஏற்படலாம். பீகார் உட்பட பல இடங்கள்ல எப்போனாலும் சிக்கல் ஏற்படலாம். அப்போ இவர்களெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு மீண்டும் இந்த பதினான்கு கேள்வி மூலமாக மீண்டும் கட்டுப்படுத்துவதற்கான முயற்சி எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒருவேளை நாளைக்கே ஒரு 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 மசோதா நிறைவேற்றி அதை கவர்னர் ஒப்புதலுக்கு அனுப்பினால் நாங்கள் உச்சநீதிமன்றத்திடம் பதினான்கு கேள்வி கேட்டு பதில் அனுப்பியிருக்கோம், பதில் கேட்டிருக்கோம். அந்த பதில் வரும் வரை உங்க மசோதா நாங்கள் நிறுத்தி வைப்போம்னு ஒரு காரணத்தை, ஒரு மொட்டையான காரணத்தை, ஒரு வலுவில்லாத காரணத்தை எல்லாம் சொல்லி மீண்டும் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை குளறுபடி செய்வதற்காக, எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களை வந்து அவருடைய வேலைகளை நிறுத்தி போய் செய்வதற்காக, அவருடைய அதிரடி நடவடிக்கைகளை செய்ய விடாமல் தடுப்பதற்காக சில வேலைகளை தந்திரமாக சூழ்ச்சிகரமாக அரசியலுக்கு ஜனாதிபதியை பயன்படுத்துகிறார்கள். இவருடைய அரசியல் விளையாட்டிற்கு ஒரு ஜனாதிபதியை பயன்படுத்துகிறார்கள்.
இல்லை, குடியரசுத் தலைவர்ன்றவங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டவங்க தானே.
அப்பாற்பட்டவங்க பொம்மை தான், அது ஒரு பொம்மை, அது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப். தெளிவாக சொன்னா ரப்பர் ஸ்டாம்ப் அது. எடுத்து modi குத்திக்கலாம், amitshah அந்த பக்கம் குத்திக்கலாம், அப்படி யாருனாலும் குத்திக்கலாம். இதுதான் அந்த அந்த பதவியினுடைய பணி. வெளிநாடுகள் சுற்றலாம், ஊர் பூரா சுற்றலாம். அவங்க கவர்னர் தமிழ்நாடு பெரிய ஒரு தமிழ்நாடு சு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுவார், இவங்க வெளிநாடு சுற்றுவாங்க, இவ்வளோதான். மற்ற மாநிலங்களுக்கும் அவர் போவார் கவர்னர். இதுதான் அவருடைய வேலை. இந்த கேள்விக்குள்ள நம்ம வருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க கேள்வி கேட்கக்கூடிய உரிமைன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு ஒரு விதி இருக்குது. இப்போ உச்ச ஜனாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்திட்ட நூற்றி நாற்பத்தி ரெண்டு விதியின் கீழ் சில கேள்விகள் எழுப்பலாம். எப்படின்னா, ஒரு பொது நோக்கத்துக்காகவோ அல்லது ஏதோ ஒரு அவசர சூழல் சந்தேகம் இருந்தால், சட்டத்தின் மீது சந்தேகம் இருந்தால், இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பின் முன் விளக்கம் தீர்ப்பில் அவங்களுக்கு சந்தேகம் இருந்தால், ஜனாதிபதிக்கு சந்தேகம் இருந்தால் நூற்றி நாற்பத்தி ரெண்டு விதியின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நூ சாரி நூற்றி நாற்பத்தி மூணு விதியின் கீழே அவங்க வந்து ஜனாதிபதிகிட்ட சாரி உச்சநீதிமன்றத்தில் கேள்வி எழுப்பலாம். இதுதான் அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்திய அரசியலமைப்பின் இரண்டாவது இருநூறாவது பிரிவின் கீழ் ஒரு மசோதா கவர்னருக்கு அனுப்பி வைக்கப்படும் போது அவருக்கு முன் உள்ள அரசியலமைப்பு விருப்பங்கள் என்னென்ன? இது ஒரு கேள்வியா? இது தெரியாதா? இது இது வந்து ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு தெரியாதா? இது ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மசோதா கவர்னருக்கு அனுப்பி வைக்கும் போது அவருக்கு இருக்கும் அரசியலமைப்பு விருப்பங்களையும் செயல்படுத்தும் போது அமைச்சரை வழ அமைச்சரை வழங்கும் ஆலோசனைக்கு கவர்னர் கட்டுப்பட்டவரான்னு கேட்குறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல பார்க்கணும்னா, இவர் ஒரு போஸ்ட்மேன் தான். ஒரு போஸ்ட்மேனுக்கு இந்த கேள்வி எதற்கு? கட்டுப்பட்டவர் தானே, அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவர் தானே, அதானே. இது இது ஒரு கேள்வி. அப்ப இதெல்லாம் காலதாமதப்படுத்துவதற்கான முயற்சி தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, பிரிவு இருநூறின் கீழ் மாநில சட்டப்பேரவை இயற்றப்படும் மசோதா கவர்னரின் ஒப்புதல் இல்லாமல் சட்டமாகுமா? கவர்னர் ஒப்புதல் தான் அனுப்புறாங்க, கவர்னர் தாமதப்படுத்துறாரு, உடனே அவர் உச்ச குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும், அதுக்கும் தாமதப்படுத்துறாரு. எதையுமே செய்யாத போது உச்ச நீதிமன்ற தலையிட்டு அதை ஓகேன்னு சொல்றாங்க, அது சரின்னு சொல்றாங்க, அந்த மசோதா நிறைவேற்றப்படுதுன்னு சொல்றாங்க. அப்ப இது சரிதானே, நீங்க ஏன் அதை தாமதப்படுத்துறீங்க? தாமதப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இதுலயும் அவருடைய பிழை தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, பிரிவு நூத்தி முப்பத்தி ஒன்றின் கீழ் வழக்கு தொடர் வழக்கு தொடர்வதை தவிர வேறு எந்த வழியிலும் மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்களுக்கு இடையிலான மோதல்களை தீர்ப்பதற்கு அரசியலமைப்பு சுப்ரீம் கோர்ட்டை அனுமதிக்கிறதா? அரசியலமைப்பு சுப்ரீம் கோர்ட்டை அனுமதிக்கிறதா? அனுமதிக்கிறது.
மத்திய இப்ப நூத்தி முப்பத்தி ஒண்ணு விதி என்ன சொல்லுதுன்னா, ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு சிக்கல் தகராறு இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உடனே உச்சநீதிமன்றம் தலையிட்டு விசாரித்து தீர்ப்பு வழங்கலாம். இதுதான் நூத்தி முப்பத்தி ஒண்ணு விதி சொல்லுது. இது கூகுள்ல தட்டினாலே வந்துருமே. நீங்க கூகுள்ல தட்டினாலே அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, நூத்தி நாற்பத்தி மூ நூத்தி முப்பத்தி ஒண்ணு விதி என்ன சொல்லுது, நூத்தி நாற்பத்தி ரெண்டு விதி என்ன சொல்லுது, இருநூறாவது விதி என்ன சொல்லுது அப்படின்னு நீங்க கூகுள்ல நீங்க தட்டினா வந்துடும்.
இல்ல சொல்லு சொல்லுங்க. இல்ல சார்,
அம்பேத்கர் எழுதி வச்சாரு அன்னைக்கு. இன்னைக்கு வந்து நீங்க குரோக்கு, கூகுள் இப்படி பல வடிவங்கள் வந்துருச்சு. செல்போன்ல எடுத்து இப்படி நீங்க தட்டினீங்கன்னா நூத்தி முப்பத்தொன்னு விதி என்ன சொல்லுது, நூத்தி நாற்பத்தி ரெண்டு விதி என்ன சொல்லுது, இருநூறு ரெண்டு விதி என்ன சொல்லுதுன்னு வந்துடும். இது எதுக்கு நீங்க போய் உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்புறீங்க? இந்த பதினாலு கேள்வி அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? அப்ப நம்ம ஏற்கனவே சொன்னபடி இந்த பாஜக ஆளாத மாநிலங்கள் எல்லாம் ஒரு அவசர சட்டத்தை ஏதோ கொண்டு வந்தா, ஒரு மசோதா நிறைவேற்ற நினைச்சாங்கன்னா அதை தடுப்பதற்கு, அவர்களை வேலை செய்யாம கெடுப்பதற்கு, மீண்டும் ஒரு முரண்பாடுகளை ஏற்படுத்துவதற்கு தான் பாஜக முயற்சிக்குது. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். பாஜக தொடர்ந்து இந்தியா முழுவதும் ஆட்சியில் இருக்குன்னு சொல்ல முடியாது. நாளைக்கே காங்கிரஸ் வரலாம். அப்ப இது உங்களுக்கு பொருந்தும்ல? இது மாதிரியான கவ அவங்க காங்கிரஸ் தரப்பில் இருக்கக்கூடிய கவர்னர்கள் உங்களுக்கு ஒரு இடையூறு கொடுத்தா அதையும் நாங்கள் எதிர்ப்போம். கவர்னர் ஒரு போஸ்ட்மேன். கவர்னர் வந்து அரசுக்கு எதிராக செயல்படக்கூடாது. அரசு அதாவது அமைச்சரவை என்ன கொடுக்குறாங்களோ அதை நீங்க உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேள்வி எழுப்ப.
இந்த மாதிரியான சம்பவங்கள் ஆளுநருக்கு எதிரானது, குடியரசுத் தலைவருக்கு இந்த மாதிரி மூணு மாதம் கால நிர்ணயம் செய்யறது வந்து இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது. நீங்க என்ன புதுசா பண்றீங்கன்ற மாதிரியான ஒரு கேள்வி வந்து கோர்ட்டு நோக்கி வைக்க.
புது புதுசா பண்றாங்கன்னா ஆளுநர் ரவி வந்து தன்னுடைய வரம்பை மீறுகிறார். வரம்பை மீறும்போது இப்ப திமுக அப்படின்ற ஒரு கட்சியை வந்து இவர் rn ravi சாதாரண பார்க்கலாம். அவங்க இப்ப இல்லை, அப்ப இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அவர் நேரு காலத்துலையும் சரி, இந்திரா இந்திரா கால இந்திரா காலத்து இந்திரா காந்தி அவர்களுடைய காலத்துலையும் சரி, இப்ப மோடியுடைய காலமும் சரி, அவங்க எதையுமே சட்ட போராட்டம் மூலமும் மக்கள் மக்கள் முன் போராட்டம் நடத்துறது மூலமும் நிறைய அவங்க சாதிச்சிருக்காங்க. அப்போ அவங்க நீதிமன்றத்தை நாடுறாங்க. பாயிண்ட் ஆஃப் வியூ நிறையா செய்தி அவங்க வில்சன் வழக்கறிஞர் வில்சன் நினைக்கிறேன், அவர் நிறைய செய்திகள் எடுத்து வைக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் அந்த எட்டாம் தேதி கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி வழங்கப்பட்ட அந்த தீர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டங்கள்லாம் ஆய்வு செஞ்சு தான் தீர்ப்பு வழங்கினாங்க. அது ரொம்ப காலதாமதமான தீர்ப்பாக இருந்தால் கூட, தீர்ப்பு லேட்டரான தாம தீர்ப்பாக இருந்தால் கூட மிக தெளிவான தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த தீர்ப்பை மறுபடியும் ரிவ்யூ பண்ண முடியாதுங்க. இப்போ ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் ரிவ்யூலாம் பண்ண முடியாது, மறுபடியும் அதை மாற்றி அமைக்கலாம் மாட்டாங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்னதான், குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக, ஆளுங்கட்சி இல்லாத மற்ற மாநிலங்கள் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு சதி, இது ஒரு சூழ்ச்சி, இது தந்திரம். இந்த சூழ்ச்சி தந்திரத்தை தான் நீங்க பகல்காமுக்கு அப்புறமும் செய்றீங்க, இப்போ சுப்ரீம் கோர்ட்டு இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா supreme court நீதிபதி இப்படி கேள்வி எழுப்புறது மூலம் ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு அரசியல் விளையாட்டு பண்ணுறீங்க.
இல்லை, புது நீதிபதியா gavai வந்திருக்காரு, அவர் நம்ம தான் நியமிச்சிருக்கோம், நமக்கு ஆதரவா இருப்பன்ற ஒரு மனநிலை கூட இருக்காங்களா?
இல்லை, இவங்க நியமிக்கலாம், அந்த கொலிஜியம் உடைய இது அது கொலி அதையே மாத்துறாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறோம், அரசியலமைப்பு சட்டத்தையே உளியை வைத்து இவர்கள் தகர்க்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை நியமிக்கிறதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. என்ன வழிமுறைன்னா, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், அப்புறம் ஒரு நீதிபதி, இப்படிதான் இருந்துச்சு. இப்போ அதை என்ன செஞ்சாங்கன்னா supreme court நீதிபதியை நீக்கிட்டு பிரதமர், எதிர்கட்சி தலைவர், பிரதமருக்கு வேண்டிய ஒரு அமைச்சர், இப்படித்தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை வீணடிக்கிறாங்க. இப்போ முர்மு மூலமா இந்த அரசியலமைப்பு சட்டத்தை இதையும் உளிய வச்சு தகர்ப்பது போல சில வேலையை செய்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்தை குளறுபடி செய்கிறார்கள், சிதைக்கிறார்கள். சிதைப்பதற்கான வழிதான். நீங்க இந்த பதினாலு கொஸ்டினையும் நீங்க படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் வாய்ப்பு இருந்தால் பொதுமக்கள் அந்த பதினாலு கொஸ்டினையும் கேள்வியை வந்து நம்ம கூகுளே தட்டி பார்த்துடலாம். அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, எந்த ஒரு பிரிவாக இருந்தாலும் சரி, அரசியலமைப்பு சட்டம் இருபத்தஞ்சு என்ன சொல்லுது, அரசியலமைப்பு சட்டம் இருபத்தாறு என்ன சொல்லுது, நூத்தி நாற்பத்தி மூணு என்ன சொல்லுது, நூத்தி முப்பத்தி ஒண்ணு என்ன சொல்லுது, இருநூறு என்ன சொல்லுது, எல்லாத்தையுமே நம்ம கூகுளில் தட்டி பார்த்துடலாம். அப்ப எல்லாமே முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்தோடு சூழ்ச்சிகரமாக எழுப்பப்பட்ட கேள்விகள் தான்.
இதனை தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வந்து குடியரசுத் தலைவர் மூலமா ஒரு அரசியல் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறார்.
அதைத்தான் நானும் சொல்றேன். குடியரசுத் தலைவர் மூலமா இவங்க வந்து அரசியல் தான் பண்றாங்க. முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்முடைய முதல்வர் எதிர்த்திருக்காரு, இது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. நம்முடைய முதல்வர், தமிழ்நாடு முதல்வர் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இன்னும் அவர் மற்ற மாநில முதல்வர்களோடையும் கலந்து ஆலோசனை செய்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதையும் அவர் முறியடிப்பார். ஆனா ஒரு நம்முடைய முதல்வர் முறியெடுக்க முயற்சி பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல போகுது அப்படின்னா அதை நம்ம முன்னாடி சொல்லுவோம். அரசியலமைப்பு சட்டம் இது அதான் சொல்றோம்ல, இந்த கேள்வி எதுவுமே நியாயமான கேள்வி இல்லை. அப்ப அவங்க இருந்தாலும் எழுப்பப்பட்ட ஜனாதிபதி அப்படின்ற ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடியவர் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அரசியல் ரீதியாக ஒரு அமைப்பு குழு அமைச்சு தெளிவான வழக்கம் கொடுத்துருவாங்க. இதை ரிவ்யூ பண்ண முடியாது, மறுபடியும் நம்ம அதை மாற்றி அமைக்க முடியாது. இப்ப ஏற்கனவே வழங்கப்பட்ட ஆளுநருக்கு எதிரான வழங்கப்பட்ட தீர்ப்புகளை மாற்றி அமைக்க முடியாது. நம்ம என்ன இருக்கிறோம்னா, அம்பேத்கர் அவர்கள் இருக்கும்போதே இந்த டிபேட்ல நடந்திருக்கு. அம்பேத்கர் அவர்கள் இருக்கும்போது இந்த டிபேட் நடந்திருக்கு. அப்போ அம்பேத்கர்கிட்டே வந்து கவர்னருக்கு நீங்க வந்து ஒரு காலக்கடியா நிர்ணயிக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட நாள் அப்படின்னு சொன்னோம்னா அந்த குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் வந்து அவங்க இழுத்தடிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். எனவே அவங்க வந்து அவருடைய நோக்கம் பாருங்க, ஒரு மக்களுக்கான பிரச்சனை, ஒரு மசோதாவை நிறைவேற்றி கொடுத்தா உடனே அவங்க ரெடி பண்ணி கையெழுத்து போட்டு கொடுக்குறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிதான் வரப்போகுது, அது உடனே அவங்க பண்ணி கொடுக்கணும், இது மக்கள் பிரச்சனை அப்படின்னு அவர் எளிமையாக சொல்லி கடந்துட்டார். rn ravi போன்ற பாஜக போன்ற கோமாளிகள் எல்லாம் இப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத அவர் எதிர்பார்க்கல. அவர் எதிர்பார்த்திருக்கணும், அம்பேத்கர் எதிர்பார்த்திருக்கணும். ஏன்னா அவர் தொலைநோக்கு பார்வை உள்ளவர் தான், எதிர்பார்த்திருக்கணும். இது மாதிரியான மோசடிக்காரர்கள், இதை விட மோசடிக்காரர்கள்லாம் இன்னும் வருவாங்க, கவர்னர் பதவிக்கு வருவாங்க. அப்படின்றப்ப கொஞ்சம் அவர் கவனமாக அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கணும் அம்பேத்கர் அவர்கள்.
இந்த மாதிரியான பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் rn ravi அவர்கள் வந்து நாலு நாள் பயணமாக டெல்லி போயிருக்காரு. இந்த சம்பவத்தை தொடர்பாக போயிருக்காரா இல்லை வேற எதுக்கா?
இல்லை, அவர் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு அடி விழுகும் போதெல்லாம், அவருக்கு ஒரு கொட்டு விழுகும் போதெல்லாம் டெல்லி போயிடுவார். ஒன்று பிரதமரை சந்திப்பார், இல்லைன்னா amitshah வை சந்திப்பார், இல்லைன்னா ஜெகதீப் தன்கரை சந்திப்பார். இப்படி யாரையாவது சந்திப்பார். ஏன்னா அவர் வந்து அவமானப்படுவதை சரி கட்டுவதற்காக இந்த மாதிரி ஒரு டெல்லி பயணம் அப்படின்னு ஒரு மீடியா மத்தி பத்திரிகை மத்தியில், ஊடகங்கள் மத்தியில் ஒரு செய்தியை பரப்புவதற்காக. இது கோழைத்தனங்கள்ல ஒன்று. தன்னை அழுவதற்கு இங்கே தமிழ்நாட்டில் அழுக முடியாமல் அங்கே போய் அழுகிறது, இது தொடர்ந்து நடக்கும்.
பின்னாடி திரும்பி அழுதுனா வெளியில தெரியாதுன்ற மாதிரி.
ஆஹ் அதனால அங்கே போய் அழுகிறது. இது அவர் தொடர்ந்து செய்கிறார். அவருக்கு ஒவ்வொரு முறையும் அவமானப்படும் போதெல்லாம் டெல்லி பயணம்னு மறுநாள் ஊடகங்கள் வந்துடும்.
இறுதி அந்த சம்பவத்தை நம்ம சார் பார்க்கலாம்.
இறுதியாக வந்து அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கிறார்கள். அதற்கு வந்து ஜனாதிபதியை பயன்படுத்துகிறார்கள், கவர்னர்களை பயன்படுத்துகிறார்கள். அவர்களே பிரதமர் modi யே அதை களத்தில் நின்று செய்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் தனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பல்வேறு ஆர்எஸ்எஸ் போன்ற பல்வேறு அமைப்புகள் மூலமாக இன்னும் இராணுவ இராணுவத்தையே தவறாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இராணுவத்தையே தவறாக பயன்படுத்த, இப்போ சோபியா குரேஷி அவர்கள் மீதான தாக்குதல், மிஸ்ரி மீதான தாக்குதல், விக்ரம் மிஸ்ரி மீதான தாக்குதல், இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவர்களால் ஏற்பட்டதுதான். அப்ப இராணுவத்தின் மீதான மரியாதையும் குறைக்கிறார்கள், அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான மரியாதையும் குறைக்கிறார்கள். அவர்களுடைய நோக்கம் என்பது வேறு. அவர்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தமிழ் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அந்த ஜனநாயகத்தை கழுத்தை பிடித்து நெருக்கி நெருக்கிக்கிட்டு இருக்காங்க. அதான் சொல்றோம்ல, நம்ம முழுக்க முழுக்க வந்து மிக தெளிவாக நிதானமாக உளியை வைத்து அரசியலமைப்பு சட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக நாம் மக்களிடம் சென்று மக்களிடம் இவர்கள் இவருடைய அயோக்கியத்தனங்களை, இவர்களுடைய செயல்பாடுகளை நாம் மக்களிடம் தான் விளக்க வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி.